ஹாய் காய்ஸ், அறிவோம் தையலை அதி நுட்பமாய். இந்த ப்ளவுஸை பாருங்கள். இது வந்து ப்ளவுஸோடைய உள்பக்கம். இதில் வந்து இந்த பட்டி பக்கம் பிசுறு வெளில தெரியாத மாதிரி தைச்சிருக்கிறோம் இல்லையா? அது எப்படி தைக்கிறது அப்படின்ட்டு இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்குவோம். இப்போது பின்துண்டுடைய இந்த இடுப்பு பக்க உயரம் அந்த இடத்துக்கிட்ட நம்ம முன்துண்டை தூக்கி வச்சோம்னா கீழே வந்து எவ்வளோ உயரம் எம்டியாக இருக்குன்னு பாருங்கள். அந்த உயரம் எவ்வளோ இருக்கோ அதை விட ஒரு இன்ச் அதிகமாக நம்மளுடைய பெல்ட்டோடைய உயரம் வச்சுக்கிட்டோம்னா நமக்கு தைக்கிறப்ப சரியாக இருக்கும். இதை நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறேன். இப்போது நம்ம வந்து பெல்ட்டை ரெடி பண்ணிக்கிட்டோம். இப்போ இந்த பெல்ட்டை நம்ம நார்மலாக வச்சு தைக்காமல் பிசுறு வந்து வெளியில் தெரியாத மாதிரி தைக்க போகிறோம். இப்போ இந்த பட்டியில் நான் வந்து ப்ளவுஸ் மெட்டீரியல், லைனிங் துணி, அது ரெண்டுக்கும் நடுவில் திக்னஸ்க்காக ஒரு காட்டன் கிளாத்தையும் கொடுத்து நான் பட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை நம்ம வச்சு ஒட்டணும். எப்போவுமே இந்த பட்டியையும் முன்துண்டையும் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி அகலம் சரியாக இருக்குதா, எந்த இடத்துலேருந்து வச்சு தைச்சோம்னா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முன்னாடியே பொருத்தி பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பட்டி எப்போவுமே கீழே தான் இருக்கணும். இந்த முன்துண்டை நம்ம மேலே வச்சு தைக்கணும். பொதுவாக தைக்கிறப்போ இந்த பட்டி மேலே இப்படி வச்சு நம்ம தைச்சிருவோம். ஆனால் இப்போ நம்ம இந்த லைனிங் துணியை விட்டுட்டு மேலே இருக்கிற மெட்டீரியலையும் அது கூட இன்னொரு துணி வச்சோம் இல்லையா, அது ரெண்டையும் வச்சு மட்டும்தான் நம்ம தைக்கணும். பாருங்கள், மெட்டீரியல் அப்புறம் சென்டரில் இருக்கிற துணி, இது ரெண்டை மட்டும் பிடிச்சிக்கிட்டேன். லைனிங் துணியை அப்படியே பின்பக்கமாக தள்ளி விட்டுடுங்க. இப்போது இந்த மாதிரி தான் நம்ம தைக்கணும். இப்போ பின்னாடி பார்த்திங்கன்னா லைனிங் துணி இங்கே தனியாக கிடக்குது இல்லையா, அதை விட்டுட்டு தான் இப்போ நம்ம எப்பயும் போல் தைச்சிடலாம். எப்போவுமே பட்டி ஓட்டுறப்ப முன்துண்டு மேலே இருக்கணும்னு சொன்னது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த டாட்ஸ் இருக்கு இல்லையா, இதை இந்த மாதிரி சின்னதாக மடித்து இந்த மாதிரி ஒரு முக்கோணமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு தான் நம்ம தையலை போடணும். அப்போ தான் நமக்கு டாட்ஸ் வந்து அமுக்காமல் சரியாக இருக்கும். அதுக்காக தான் மேலே வச்சு தைக்கணுங்கிறது. தைப்போமா? ஓகே, இப்போ தைச்சாச்சு. இந்த லைனிங் துணியை மட்டும் நம்ம விட்டுட்டு தைச்சோம் இல்லையா. பொதுவாக இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தைக்கணும். ஆனால் இப்போ இந்த லைனிங்கை மட்டும் நான் விட்டுட்டு தைச்சிருக்கிறோம். இந்த மாதிரி தைச்சதுக்கு அப்புறமா இந்த லைனிங் துணி மட்டும் கீழே இருக்கிற மாதிரி இழுத்து விட்டுடுங்க. இப்போ மேலே இருந்து ஷோல்டர்லேருந்து நம்மளுடைய ப்ளவுஸை அப்படியே நல்லா முடிஞ்ச அளவுக்கு சுருட்டிக்கிட்டே வரணும். எல்லாத்தையும் சுருட்டினதுக்கு அப்புறமா நம்ம வந்து பெல்ட்டை வச்சு தைச்சோம் இல்லையா, அந்த தையல் இந்த இருக்குது பாருங்கள். இப்போது இந்த தையலோட கீழே இருக்கிற லைனிங் துணியும் அது மட்டும்தான் வரணும். குறுக்க வேறு எதுவும் ப்ளவுஸோடைய துணி அடிபட்டுறக்கூடாது. அந்த மாதிரி வச்சு தச்சிட வேண்டியது தான் கடைசி வரைக்கும்.
தைச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். அதாவது மொத்த ப்ளவுஸும் வந்து இதுக்கு உள்ளே தான் இப்போது இருக்குது, அதாவது அந்த முன் துண்டு. இப்போ நாம் ரெண்டு பக்கத்தில் எந்த பக்கம் வேணாலும் இந்த மாதிரி வச்சு அதை உள்ளே இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி உருவி எடுத்தோம்னா உள்ளே இருக்கிற அந்த முன் துண்டு வெளியில் வந்துடும். இங்கே பாருங்கள், ரொம்ப அழகாக இப்போ நாம் பிசிறு வெளில தெரியாமல் தைச்சிட்டோம். ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம். பாருங்கள், இப்போது பிசிறு வெளில தெரியாமல் பட்டியை நாம் தச்சு முடிச்சிட்டோம். ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி தான் தைக்கணும்னு சொல்லி கேட்டாங்கன்னா நம்ம தைக்கணும் இல்லையா? ஓகே காய்ஸ், கற்றுங்க.